இப்போ இந்த கோவிலினுடைய வரலாறை பற்றி பார்க்கலாங்க. தேவர்களை வந்து சிறைப்பிடித்து துன்புறுத்திக்கிட்டு இருந்த சூரபத்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் போர் மூண்டது. அந்த போரில் சூரபத்மனை வென்று சூரபத்மன் முருகன் மீது கொண்ட பற்றுனாலையும் இந்த தலத்திற்கு வந்து சூரபத்மன் தவம் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. ஸோ அதற்கடுத்து தான் இந்த சூரபத்மன் இந்த மயில் வடிவத்தில் இந்த மலையாக மாறியிருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த தல வரலாறு சொல்லுதுங்க. இந்த இடமும் இந்த குன்றும் அதே மாதிரி தான் மயில் தோகை விரித்து இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி காட்சி அளிக்குது. மயில் போல் காட்சி தரதுனால இடத்துக்கு வந்து மயூராசலம் அப்படின்ற மாதிரி பேர் இருந்திருக்கு. பிறகு இது மருவி தற்போது மயிலம்னு அழைக்கப்படுது. ஸோ மூலவர் வள்ளி தெய்வானையோடு இணைந்து காட்சி தராருங்க. ஒரு கையில் வேலும் இன்னொரு கையில் சேவல் கொடியும் தாங்கி காட்சி தராரு. பெரும்பாலான கோவில்களில் முருகன் வாகனமான மயில் வந்து தெற்கு நோக்கியோ அல்லது நேரடியாக தான் இருக்கும். இங்கே மட்டும் வடக்கு திசை நோக்கி இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அதே மாதிரி தவத்திற்கு வந்து உரிய திசை வடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரபத்மன் இங்கே வடக்கு நோக்கி தவமிருந்து வாகனமாக மாறியதனால அதே திசையை நோக்கி இந்த மயிலும் அமைஞ்சிருக்கிறது இங்கே வந்து ஒரு பெருமையாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மயிலம் மலை மீது நிறைய நொச்சி மரங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். அது எதற்கு அப்படின்னா தினமும் காலை பூஜையின் போது நொச்சி இலைகளை தான் மாலைகளாக தொடுத்து இங்கே இருக்க மூலவருக்கு சாத்துறாங்க. அதற்கப்புறம் தான் பூ மாலைகளை வந்து அணிவிக்கிறாங்க.